இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சியின் அன்பு நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நாம் சிந்திக்கப் போகிற திருப்பாடல் நூற்றி பத்தொன்பது முப்பத்தி மூன்றாம் வசனத்திலிருந்து நாற்பது வசனங்கள் வரை. பல்லவியாக நமக்கு தரப்பட்டிருக்கிற ஒரு அற்புதமான வரி என்னவென்றால், ஆண்டவரே உமது விதிமுறைகள் காட்டும் வழியை எனக்கு கற்றுத்தாரும் என்று சொல்லி ஆண்டவரிடமே கற்றுக் கொடுக்கிற அந்த ஒரு அற்புதமான வரத்தை தாவீது அரசர் பாடுவதாக நாம் பார்க்கிறோம். இந்த திரு திருப்பாடல் நூற்றி பத்தொன்பதாம் அதிகாரம் மிகவும் நீளமான திருப்பாடல். நூற்றி எழுபத்தி ஆறு வசனங்களை உள்ளடக்கிய ஒரு நீண்ட நெடிய திருப்பாடல். இதனுடைய ஆசிரியர் தாவீது மட்டுமல்ல என்றும் அல்லது தாவீது தான் என்று சொல்லும் என்று பல சிந்தனைகள் நமக்கு இருந்தாலும், வெவ்வேறு காலங்களில் இது எழுதப்பட்டதாகவும் பிறகு வெவ்வேறு காலகட்டங்களில் எழுதப்பட்ட இந்த வார்த்தைகள் எல்லாம் ஒன்றாக இணைக்கப்பட்டு நீண்ட நெடிய திருப்பாடலாக நமக்கு தரப்பட்டிருக்கிறது என்றும் சொல்லப்படுகிறது. இந்த திருப்பாடல் கடவுளுடைய திருச்சட்டத்தை பற்றி நமக்கு தெளிவாக எடுத்து கூறுகிறது. அதிலும் ஒரே அர்த்தத்தை கொடுக்கிற பல வார்த்தைகள் திரும்ப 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 இந்த திருப்பாடலில் சொல்லப்படுகிறது. அதாவது ஆண்டவருடைய வாக்கு, ஆண்டவருடைய வாக்குறுதிகள், திருச்சட்டம், ஆண்டவருடைய சட்டம், கட்டளைகள், நியமங்கள், விதிமுறைகள், ஒழுங்குமுறைகள், நீதி நெறிகள் என்று சொல்லி ஒரே அர்த்தத்தை கொடுக்கிற ஆண்டவருடைய சட்டத்தை, ஆண்டவருடைய வாக்குகளை எடுத்து சொல்லுகிற வெவ்வேறு வார்த்தைகளை திரும்ப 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 நமக்கு சொல்லி காட்டுகிற ஒரு அற்புத பாடலாக இது இருக்கிறது. திரும்ப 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 சொல்லும் பொழுது ஒரு சில நேரங்களிலே வாசிப்பதற்கு தொய்வு நிலை ஏற்பட்டாலும் ஆழமான அற்புதமான கருத்துக்களை இந்த திருப்பாடல் நமக்கு தருகிறது. ஆண்டவருடைய வார்த்தைகள், ஆண்டவருடைய சட்டங்கள், ஆண்டவர் கொடுக்கிற நெறிமுறைகள் எந்த அளவுக்கு முக்கியமானவை, எந்த அளவுக்கு அது நம்மை நெறிப்படுத்துகிறது, ஒழுங்குபடுத்துகிறது, நமது உள்ளத்திற்கு இதயத்திற்கு மகிழ்ச்சியை வாரி வழங்குகிறது என்பதை இந்த திருப்பாடல் தெல்ல தெளிவாக எடுத்து கூறுகிறது. அதுவும் குறிப்பாக இன்றைய சிந்தனைக்கு நாம் எடுத்துக்கொள்ளுகிற முப்பத்தி மூன்றாம் வசனத்திலிருந்து நாற்பது வசனங்கள் வரை படிக்கிற பொழுது அங்கே தாவீது பாடுகிறார், ஆண்டவரே எனக்கு கற்றுத்தாரும், நான் புரிந்து கொள்ளுகிற அளவுக்கு எனக்கு மெய்யுணர்வை தாரும், எனக்கு அதை நடக்கச் செய்யும், என்னை அறிவுறுத்தும் என்று சொல்லி கடவுளிடமே அறிவுரைகளை அவர் கேட்கிறார். நாம் எத்தனையோ பேரிடம் அறிவுரைகளை நாம் கேட்டிருந்தாலும் அரசர் ஆண்டவரிடமே கேட்கிறார், நீரே எனக்கு சொல்லித்தாரும், நீரே எனக்கு கற்றுத்தாரும், அதைவிட ஒரு பேரின்பம் எனக்கு வேண்டியதில்லை என்று சொல்லி அவர் பாடுகிறார். என்னை படைத்தவர் நீர், என்னை உருவாக்கியவர் நீர், நீர்தான் எனக்கு எல்லாமாக இருக்க முடியும். நான் பலவீனன், தவறக்கூடியவன், ஆனால் நீரே ஆசிரியராக இருந்து எனக்கு எல்லாவற்றையும் கற்றுத்தாரும். உம்முடைய சட்டங்களை, நியமங்களை, நெறிமுறைகளை, அதனுடைய வழியை எனக்கு கற்றுத்தந்தால் எவ்வளவு இனிமையாக இருக்கும், நான் எந்த அளவுக்கு பேறு பெற்றவனாக மாறுவேன் என்கிற ஒரு ஏக்கத்தை வெளிப்படுத்துகிற ஒரு பாடலாக இன்றைக்கு நமக்கு வருகிறது. முக்கியமாக இன்றைய முப்பத்தி நான்காம் வசனத்திலே நாம் படிக்கிறோம். நூத்தி பத்தொன்பதாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனத்திலே உமது திருச்சட்டத்தின்படி நடக்க எனக்கு மெய் உணர்வு தாரும் என்று சொல்லுகிறார். மெய் உணர்வு என்பது நமது அறிவை குறிக்கிறது, நமது மூளையை குறிக்கிறது. ஏதோ மனிதர்களாகிய நாம் நம்ம அறிவை பெற்றவர்கள். அந்த அறிவு புத்துணர்ச்சி பெறுகிற பொழுது, அது ஊக்கப்படுத்தப்படுகிற பொழுது, ஆண்டவருடைய சட்டங்களால் நெறிப்படுத்துகிற பொழுது நம்முடைய வாழ்க்கை மாறும் என்பதற்கு அந்த மெய்யுணர்வை தாரும் என்று சொல்லி சொல்லுகிறார். மேலும் அடுத்தடுத்த வசனங்களை நாம் படிக்கிறோம். உமது ஒழுங்குமுறைகளில் என் இதயம் நாட்டம் கொள்ள செய்யும் என்று சொல்கிறார். அறிவு மட்டுமல்ல, மூளை மட்டுமல்ல, என்னுடைய இதயமும் நாட்டம் கொள்ள வேண்டும். அறிவும் இதயமும், அதாவது உள்ளமும் மனமும் ஒன்றாக சேர்ந்து ஆண்டவருடைய கற்றுக் கொடுத்தலை பின்பற்றுகிற பொழுது அங்கே நெறிமுறைகளை பழக்கப்படுத்திக் கொள்கிற ஒரு அற்புதமான ஒரு ஆசிர்வாதமான நிலைமை கிடைக்கும் என்று சொல்கிறார். அதன் பிறகு உம் கட்டளைகள் காட்டும் நெறியில் என்னை நடத்தும், அதன்படி நடப்பேன் என்று சொல்லி என்னுடைய கால்கள் எந்த அளவுக்கு நடக்க வேண்டும் என்றும், வீணானவற்றை நான் பாராதபடி என் கண்களை திருப்பிவிடும் என்று சொல்லி கண்கள் எந்த அளவுக்கு நல்ல வழியை பார்க்க வேண்டும் என்று சொல்லி உடலுடைய அத்தனை முக்கியமான உறுப்புகள் எல்லாம், பகுதிகள் எல்லாம் ஆண்டவருடைய அந்த கற்றுத் தருதலுக்கு இடம் கொடுக்கிற பொழுது நான் நேரியவனாக நல்லவனாக இருக்க முடியும் என்பதை இங்கே தாவீது அரசர் தெல்ல தெளிவாக எடுத்துரைக்கிறார். உன் கடவுளாகிய ஆண்டவரை முழு உள்ளத்தோடும் முழு இதயத்தோடும் முழு அறிவோடும் ஆற்றலோடும் வலிமையோடும் அன்பு செய்ய வேண்டும் என்பதற்கு இங்கே உதாரணமாக இந்த திருப்பாடல் விளங்குகிறது. மேலுமாக வீணானவற்றை காணாதபடி என் கண்களை திருப்பி விடும் என்று சொல்கிறார். நான் எதையும் தீயவற்றை பார்க்கக்கூடாது, கேட்கக்கூடாது, அந்த அளவுக்கு என்னை நெறிப்படுத்தும் என்று சொல்லி சொல்லுகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது உள்ளமும் அறிவும் இதயமும் கண்களும் கால்களும் ஆண்டவருடைய நெறிமுறைகளில் நடக்கிற பொழுது நாம் எப்பொழுதும் நல்ல பிள்ளைகளாக, நல்ல விசுவாசிகளாக இருக்க முடியும் என்பதை இன்றைய திருப்பாடல் நமக்கு எடுத்து எம்புகிறது.
அன்புமிக்க இறைவா, நாங்கள் பலவீனர்களாக இருந்தாலும் நீர் எங்களுக்கு கற்றுத்தாரும், எங்களை நெறிப்படுத்தும், எங்களை ஒழுங்குபடுத்தும். எங்களுடைய கண்களும் எங்களுடைய இதயமும் எங்களுடைய கால்களும் எங்களுடைய அறிவும் உம்மையே சிந்திக்கவும் உமது வழி நடக்கவும் எங்களுக்கு அருள் தாரும். ஆமென்.